கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கடவுள் புரிந்து கொண்டவர்களை கடவுளாகவே பார்ப்பது சரியா? நேராக கேட்டுடலாம், உனக்கு மாலை போடுறது காலில் ஊற்றலாம் சரியான்னு நான் சொல்லிட்டு போயிடுவேன், சரிதான்ட்டு. ஊர் உனக்கு எனக்குமான டீல் உனக்குன்னா வந்ததுன்ட்டு. கடவுளை புரிந்து கொண்டவனே தெய்வமாக கொண்டாடுறாங்க. முதல்ல அந்த வார்த்தைங்களை பண்ண தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. கடவுள் புரிந்து கொண்டாலும் புரியா கொண்டா புரியாமல் போனாலும் சில மனிதர்களை மனிதர்கள் தெய்வமாக கொண்டாடுவாங்க. பா, தெய்வம் மாதிரி என்னை வந்து காப்பாற்றினேன். என் நண்பர் ஒருத்தர் வருஷமானாக்கா ஒரு நாள் போயிட்டு கவரில் காசை போட்டு எடுத்து போய் கொடுத்துட்டு வருவாராம். என்னோடய நண்பர். ஏன் அப்படின்னு கேட்டால், பல கோடி ரூபாய் உள்ள அல்லது மதிக்கத்தகுந்த ஒரு வியாபாரத்தை அவருக்கு அவருக்கு அவர் மூலியமாக அவருக்கு கிடைச்சிருக்குது. அதனால் அந்த நினைவு கூறுதலுக்காக வருஷம் வருஷம் போய் கிஃப்ட்டு கொடுத்துட்டு வருவார். ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் போய் கிஃப்ட் கொடுக்கணுமான்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? ஏன்னா என்ன பண்ண முடியும்? எப்போவோ எப்போ காலேஜில் ஃபஸ்ட்டு அன்றைக்கி I love you சொல்லி பிரேக்கப்பாக ஆகி அவர் ரெண்டு குழந்தை பெற்றுட்டா, நான் ரெண்டு குழந்தை பெற்றுட்டேன். இப்போ வருஷம் வருஷம் என்ன பண்ணுறேன்னா வாழ்த்து எழுதி போட்டுன்னுக்கிறேன். தப்பா ரைட்டா? வாழ்த்து சொல்கிறதுக்கு கணவன் மனைவியாக இருக்கணுமா, காதலர்களாக இருக்கணுமா, இல்லை அவங்க பெரியவங்களா இருக்கணுமா, சின்னமாக இருக்கணுமா? வாழ்த்துறோம், அவ்வளோதானே. இப்போ கடவுள் புரிஞ்சுக்கிறது ரொம்ப விசேஷம் இல்லை சராசரி மனுஷங்கள்லேருந்தே. கடவுள் தேர்வனுக்கு கடவுள் புரிஞ்சுக்கிற ஒரு விசேஷம் தானே. என் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறாருல்ல, அவர் எப்படி கொண்டாடிக்கலான்னு அவர் ஐடியா பண்ணுறாரு, மாலை போடுறாரு, ஸ்வீட்டு கொடுக்குறாரு, இல்லை பொருள் கொடுக்குறாரு, ஏதோ போ தப்பு இல்லை, ஏதாவது பிரச்சனை தானே. ஸோ மனிதனை மனிதன் கொண்டாடுவது குற்றமானா இல்லை. நாய்க்கெல்லாம் அது தெரியாது, அதனால் அது என்ன பண்ணல, பயம் மட்டும்தான் தெரியும் விலங்குகளுக்கெல்லாம், மரியாதை தெரியாது. ஒன்று பயப்படும், பயந்து ஓடிடும், விலகிடும். மனிதன் என்ன செய்யலாம்? கொண்டாட முடியும். கையெழுத்து கும்பிடலாம், காலில் விழலாம், கட்டி பிடிச்சிக்கலாம், பேசலாம், கொடுக்கலாம், அவன் நல்லா இருக்கணும்னு கூட நினைக்கலாம். போகக்கூட வேணாம், பா இந்த மாதிரி ஒரு மனிதன் நல்லா இருந்தா இன்னும் கமெண்ட்லாம் எழுதியிருப்பாங்க, நீங்கள் நான் நிறைய நாள் வாழணுங்கய்யா, நீங்கள் நல்லா இருக்கணுங்க அப்படின்லாம் திட்டுறவங்களும் இருப்பாங்க. அது தப்பு கிடையாது. பின்ன அல்லாஹு அக்பர் தப்புன்னு சொன்னால் கோவம் வந்துடும் தானே. நான் இவ்வளோ காரணம் சொன்னால் கூட அவன் அதெல்லாம் விட்டுருவான், பின்னாடி பேசுனதெல்லாம் விட்டுருவான். அல்லாஹு அக்பர் தப்பு அப்படின்னு நான் சொன்னேன். இப்போது அல்லாஹு அக்பர்ன்றது தப்பு அப்படின்னு கட் பண்ணிட்டா கேடு கெட்ட காக்கி சட்டை என்ன பண்ணுறான்? கொடி பிடிக்கிறாங்கன்னு அவனுக்கு அது அவனை அடக்க முடியாது இல்லை, அவன் அவனுக்கு எனக்கு இல்லை, சட்டம் ஒழுங்குக்கு இல்லை, அவன் இப்போது கூட்டத்துக்கு இருக்கிற மாதிரி ஆகிட்டான் போலீஸும்.
புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ நான் தான் என்ன பண்ணேன், கவனமாக இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் கொண்டாடுறது என் இஷ்டம். நான் பொம்மையை கொண்டாடிக்கலாம், கொண்டாடாமையும் இருக்கலாம். அந்த பொம்மை எனக்கு தெரியும், அது எங்கள் அம்மா பொம்மை. அதனால் நான் என்ன பண்ணுவேன், அதை ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பலூன் அவ்வளோ பொசிஷனாக வச்சுன்னு இருக்கும். எதுடானா அவங்க அப்பா வாங்கி கொடுத்த பலூன் செத்துட்டார், அப்பா செத்துட்டார், ஆனால் பலூன் இருக்குது. அந்த குழந்தை அந்த பலூனை அப்பா ஞாபகமாக வச்சுன்னு இருக்குது. நீங்கள் அதை தப்புன்னு சொல்ல முடியுமா என்ன? பலூன் பத்து ரூபா தான் ஊரெல்லாம் விற்கிது, அங்கங்கே வாங்கிக்கலாம், இதை போட்டுருன்னு சொல்ல முடியுமா என்ன? ஊரெல்லாம் விற்கிற பலூன் அந்த பலூன் ஆகாது. அந்த பலூன் ஆக முடியும்? குண்டு மல்லி ரெண்டு ரூபாய், உன் கூந்தலேறி உதிரும் பூ கோடி ரூபாய், பஞ்சு மிட்டாய் அஞ்சு ரூபாய், நீ பாதி தின்று தந்ததால் லட்ச ரூபாய். யாரோ ஒரு நடிகை கட்சி போட்ட ஆப்பிளுக்காக நிறைய பேர் ஏங்கினுக்கிறான். இது தப்பா ரைட்டா? கடவுள் புரிந்த மனிதனை தெய்வமாக கொண்டாடுறாங்க, கடவுளாக கொண்டாடுறாங்க. நீங்களா நினச்சிக்கிறீங்க. ஈவன் கடவுளாக கூட கொண்டாடிட்டோம். என்னால் கடவுளை பார்த்துக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவேன் நான்? நான் எங்கள் என் குருவியை என்னவா வைப்பேன்? கடவுளாக ஆக்கிப்பேன். தப்பு கிடையாது இல்லை, அது அவன் அவன் விருப்பம். இந்த மூணாவது ஆள் தலையிட முடியாது. நான் குளிர் காயிட்டனாலையும் என்னை மதிக்கிறதுனாலையும் நான் இதை சரின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோ. என்னை மதிக்காதவங்க வேற யாருன்னா மதிக்கலாம் தானே, என்ன தான் மதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த உலகத்தில் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒருத்தரை ஒரு மனிதன் இயேசுவை மதிக்கிறாரு, இன்ன வரைக்கும் பாராட்டுறாருன்னு வச்சுக்கோமே, கொண்டாடுறாருன்னு வச்சுக்கோ. அவர் பார்க்கல இயேசுநாதரை, புக்கை தான் படிக்கிறாரு. புக்கில் சொ பாதிரியார்லாம் சொல்கிறாங்க இயேசுநாதர் சிறந்தவர்ன்றாங்க. ஆனால் ஒத்துக்குனா தப்பு இல்லையா, அது அவன் இஷ்டம் தானே. இயேசுநாதரை கொண்டாடக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. பட் நான் என்ன பண்ணலாம், இயேசுநாதர் தப்புன்னு நான் சொல்லலாம். அதுக்கும் அலோவ் பண்ணலாம். அது பண்ண முடியாது தான் தப்பு. என்னை விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கமெண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் பண்ணி கண்ட மேனிக்கு என்ன பண்ணிட்டு போகலாம், எழுதிட்டும் போகலாம், நான் டெலீட்டும் பண்ணலாம். டெலீட் பண்ணுறேன்னா பார்த்து தானே இருந்திருப்பேன், அதுவே உங்களுக்கு பெருமை தான். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எழுதினாவே பெரிய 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 ஆள் தான். நீங்கள் தப்பாக எழுதுனீங்க சரியாக எழுதுனீங்களாம் கிடையாது. என்ன பார்க்காம எழுதிட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம், உங்களுக்கு தண்டனை உண்டு. என்னை புரிஞ்சிக்காம எழுதிட்டீங்கன்னா இன்னும் பெரிய கஷ்டம், ரொம்ப பெரிய தண்டனை உண்டு. எல்லாம் நல்லா இருக்குன்னு அதுவும் ஒருத்தவங்க அதுவும் கூட கமெண்ட்டு நீ பண்ணு கற்று கண்ட மணி கமெண்ட் ஏதாவது இந்த மாதிரி நான் எழுதியிருந்தவன் தான் மாட்டிக்கினேன், நாளைக்கு நீயே வேறு மாதிரி எழுதிடுவே அப்படின்னு அவருக்கே ரிப்ளை கொடுத்துக்கிறான் ஒரு மனுஷன். அப்படி தான் என்னை பார்த்தா நிறைய பேர் பார்த்த உடனே தப்பாக தான் புரிஞ்சிடும். ஏன்னா ஓத்தான்றது தான் காதில் டக்குன்னு கேட்டுரும். அதை படுத்திருந்த மனுஷனுக்கு ஓத்தா கேட்டு தான் எழுந்துட்டுக்கிறான். அப்புறமா ஓத்தா மட்டும் கேட்கல, வேறெல்லாம் கேட்டுக்குது. பா ஒரு ஓத்தா சொல்லி நம்மளை எழுப்பினாருன்னு எழுந்தும்போது தம்பி எழுந்துருங்க தம்பி, நான் எழுந்துக்கல. டேய் என்ன பண்ணுவான், தூச்சி பூச்சி டக்குன்னு எழுந்துப்பான். அப்புறமா குளிங்க, ரெடியாகுங்க, போங்க ஸ்கூலுக்கு. அப்புறம் ஆனால் அவன் எழுப்ப எழுந்துக்கிறது என்ன பண்ணி தான் ஆகணா, சுருக்குன்னு ஒரு பக்கெட் தண்ணி ஊற்ற வேண்டியதாக தான் இருக்குது. திரும்பி திரும்பி பார்த்துருந்தா என்ன பண்ணுறது? குஷ்டு வந்துக்கிறான் ஒரு ஆள், என்ன பண்ணுவாங்க, கட்டி போட்டு வச்சுக்கிறானுங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர். ஒருத்தர் குஷ்டு வந்துட்டுக்கிறான் அவன் குடும்பத்தில், மீ மீதி ரெண்டு பேர் இருக்கிறானுங்க. குஷ்டு அடங்கலை, போய் சண்டை கட்டு போகிறான். பார்த்து பார்த்து கட்டி போட்டு வச்சுட்டானுங்க. அதுக்குன்னு பாசம் இல்லைன்னு அர்த்தமாயிடுமா என்ன? கட்டி போட்டு வச்ச மாதிரி எனக்கு கட்டி போட்டு அடிக்கிறாங்க, மாலை போல் போட்டு மரியாதையாக பேசு, நம்மளும் பயபக்தியாக கேட்குற கேள்வி என்ன இது? இப்போ கும்பிடலாமா வேணாவா?
உனக்கு கும்பிட வேணான்னா கும்பிட வேணாம், தப்பு கிடையாது. அதை கேள்வியாக்கி அசிங்கப்படுத்த முடியாது. பேசுனதை ஏற்றுக்கணும் இருக்குது, ஏசுனது தப்பு கிடையாது. நான் ஏசுனதை பற்றி பாசிட்டிவாக பேசுனா பேச முடியும் என்னால், நெகட்டிவாக பேசுனா நிறைய பேச முடியும், உன்னால் தாங்க முடியாது. பாசிட்டிவாக பேசினா கொண்டாடுமா. இப்போ இங்கே என்னன்னா எல்லா தந்திரசாலிகளும் எப்படி பேசிக்கிறானுங்கன்னு கேட்டால், அவர் நல்லவர், அவர் விசேஷமானவர், இவருக்கு நல்லவருன்னு மேடையில் பேசுகிறானுங்க. நேராக போய் உண்மையிலே ஒரு நல்லவரான்னு கேட்டால் இல்லை, ஒத்துக்க மாட்டேன்றானுங்க. ஒருத்தர் இயேசுநாதர் நல்லவர், நபியை பற்றியெல்லாம் பேசுகிறாரு ஒருத்தர். ஆனால் அவர் பொட்டு வச்சுன்னு குங்குமம் வச்சுன்னுக்கிறாரு. சரி, அப்போ நீங்கள் பைபிள் குரானை பற்றினா அதில் பற்றி மட்டுமே பேசுங்களேன், மற்ற மதத்தை அந்த இந்து மதத்துலேருந்து எதுவுமே பேசாமல் போயிட்டீங்கன்னா இந்து மதத்துலேருந்து கதைகளெல்லாம் சொல்கிறாரு. இவருக்கு சாதகமான விதத்தில் அங்கேருந்து எடுத்து வந்துக்கிறாரு. பைபிளில் தான் போட்டு வச்சுது, அது கல் கண் இருந்தும் பார்க்காது, காது இருந்தும் கேட்காதுன்னு போட்டுக்குது. இந்த வார்த்தையை சொல்லுவாரா மேடையிலனா சொல்ல மாட்டார். அதனால் அவர் கிறிஸ்துவ கிட்டனா இருக்கிறாரு, நல்ல பேர் எடுத்துக்கிறாரு. நான் ரெண்டையும் சொல்கிறதுனால கெட்ட பேர் எடுத்துடுறேன். ரெண்டுலையும் நான் என்ன பண்ணுறேன்னா அந்த பக்கம் மட்டும் சொல்கிறேன், கெட்டது மட்டும் சொல்கிறேன்னும் போது கோவம் வந்துடுது. இல்லை சாமி, நாங்கள்லாம் பாராட்டுற மாதிரி நாலு விஷயம் சொல்கிறேன்னா நானே சொல்லிட்டு போயிடுவேன். நபியை விட சிறந்தவர் யாருமே இல்லை. அப்படியா? நபியை விட சிறந்தவர் யாருமே இல்லை. சரியான டிக்ளர் அது. இந்த டிக்ளரேஷன் சரியா? இப்படி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட், இது இப்படி ஒரு ஒரு வரையறுத்த ஒரு மனிதன் சொல்கிறார், நபியை விட ஒரு சிறந்த மனிதன் இல்லை. இப்படியே கோர்ட் வரையும் சொல்ல முடியுமா? நீதிமன்றத்தில் போய் சொல்ல முடியுமா? நபியை விட சிறந்தவர் இல்லை அப்படின்னு சொன்னால் நீதிபதி எதுக்கு? நபியை விட சிறந்தவர் இல்லைன்னா போலீஸ் எதுக்கு? நபியை விட சிறந்தவர்னா நாங்கள் நபியை விட கடவுளை தான் சிறந்தவர்ன்றான் அவனே. அப்போ நபியை விட சிறந்தவர் இல்லைன்னு சொல்லக்கூடாது, அப்படி தானே? சொல்லக்கூடாது. அப்போ நபி நபின்னா தான் நபி கொஞ்சம் கீழே தான்ட்டா கோவம் வந்துடும், சிந்திக்கக்கூடாதுன்ட்டு. இதில் நாலு பேர் வெட்டி கட் பண்ணி போட்டானுங்கன்னா காஸ்டியூம் நாச்சும் பார்க்கணும்ல. டேய், ஒரே இத்தனை காஸ்டியூம்லாம் ஒருத்தன் திட்டுவான்ட்டு டக்கு ஒரு அந்த ஒரு ஒரு நிமிஷம் வர்ற அந்த வீடியோவில் டக்கு டக்கு டக்குன்னு கலர் மாறுது, மாலை மாறுது, சட்டை மாறுது. யோசிக்கணும்ல, ஒரு நிமிஷத்துல இவ்வளோ திட்டிக்கிறான், இப்படி இப்படி மாற்றி மாற்றி திட்டுனா ஒரே நிமிஷத்துல இவ்வளோ திட்ட முடியும்னு கேட்கணுமா இல்லையா? இப்படியெல்லாம் ஷேர் பண்ணுறாங்களே பைத்தியக்காரனுங்க, நம்மளை மதவெறியை தூண்டுறானுங்கன்னு யோசிக்கணுமா இல்லையா? யோசிக்கவே இல்லையே. அப்போ எப்படி தாங்கிறான் மனுஷன்? எதனா கற்றுக்கிறான், கற்றுன பெரிய வாழ்ந்து ஒத்துக்கிறான், அப்படியே செத்தோம் போயிடறான். பார்த்து வாழுங்க, நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். நான் திரும்ப திரும்ப சொன்னுக்கிறேன், குருவை கொண்டாடுறாங்க போல வாழ்த்துறாங்கன்னா, இப்போ நான் இது ஒரு விசேஷம்னா பாதுகாத்து வச்சுக்கிட்டியாரு நீங்கள் தான். என்ன நான் பாதுகாத்துக்கிறேன், அதுக்கு நானும் கவனமாக தான் இருக்கிறேன். பட் நான் கவனமாக இருக்கிறேன்ற ஒரு பேர் வழியில் இதெல்லாம் பேசாம விட்டுருவான்னு கேட்குறேன். எனக்கு பணம் வேணும்னு தான் பேசுகிறேன் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது தான் நீங்கள் நல்லா இருக்கணும்னு பார்க்குறேன். அப்போ பேசாமல் இருப்பேனா? இந்த ஆள் பணத்துக்காக பேசுகிறான், பணத்துக்காக பேசுகிறான் கமாண்ட் ஏதுற, அதுதான் உண்மை கூட. எல்லாரும் அதுதான் பேசுகிறான்.
எல்லாம் எதுக்கு பேசுகிறான் நீங்கள் சொல்லுங்கள். ஒருத்தர் பணமே வேணான்னு ஏன் பேசுகிறாரு? ஒருத்தர் துறவின்ட்டு ஓட்டுக்கிறான், திருவண்ணாமலை பேசினேங்கிறான் தோன் தோன்னு. அது வந்து என்னன்னா இது என்னன்னான்றான், ஒரு அரை மணி நேரம் என்னன்னே சொல்லாமே முஷ்டம் போயிட்டான். துறவியாக போயிட்டேன்னா எதுடா இதெல்லாம் வந்து பேசிக்கிறேன்? நீங்கள் ஒரு எண்ணம் வருது, காம எண்ணம் உங்களுக்கு வருது. ஒரு பொண்ணு வரா, காம எண்ணம் வருது வருது காம எண்ணம் வருது வருது வருதுன்னு எவ்வளோ நேரம் மத்தியமாக சொன்னுங்கிறான். நான் டக்குன்னு முடிச்சிட்டேன். நான் எனக்கு அது மாதிரிலாம் பேச முடியாது. அவன் பேச நீங்கள் கேட்டு டென்ஷன் ஆகிட்டீங்க. அப்படியே விட்டுணுன்றது எவ்வளோ நேரமாக சொல்லுங்கிறான் தெரியுமா? எழும்புது, நீங்கள் வர்றீங்க, அவங்க பார்க்குறாங்க, நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்குள்ளே ஒன்று வருது, உடம்பெல்லாம் உடம்பு சொல்லுது ஏதோ பண்ணுது, அவன் உடம்பு சொல்ல மனசு சொல்லுது, மனசு சொல்லுதா உடம்பு சொல்லுதான்னு பார்க்குறீங்க, அவங்க இன்னும் அழகாகிறாங்க, கிட்ட வராங்க, எவ்வளோ நேரமா கட்சியில் விட்டுணுன்னா அது முதல்ல விட்டுற வேண்டியது தானே. எதுக்கு பேசிங்கிறான்? துறவியாக போயிட்டான், எதுக்கு பேசிங்கிறான்? எனக்கு ஆசிரமம் கட்டாதீங்க, எதுக்கு கட்டாது ஏன் சொல்லுங்கிற? நான் ஒருத்தன் தான் தெளிவாக சொல்லுங்கிறேன், பணத்துக்கு பேசிக்கிறேன். அப்படி இப்போ பணத்துக்காக பேசிக்கிறீங்க, நீங்கள் பாருங்களாம் பணம் கொடுத்தா பேசிக்கிறீங்க, நல்லா தானே இருக்குது. பணத்துக்கு பேசுகிறேன், ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும்னு பேசுகிறேன். அப்போ அது புரிஞ்சிச்சேன்னா ஒருத்தன் என்ன பண்ணுவான்? டே டே இருந்தாலும் என்ன பண்ணல, வெறும் பணத்துக்கு பேசிங்களே, வேறு ஆள்றா இவன் புரிஞ்சிச்சு, இவனை மிஸ் பண்ணக்கூடாது, நம்ம பூச்சி போடு, இவனை என்ன பண்ணுறானுங்க, புடிச்சு போட்டுக்கிறாங்க, மாலை போட்டு மாட்டி வச்சுக்கிறாங்க. இங்கேருந்து அங்கே இங்கே என்ன பண்ணுறது? மூத்திரம் வந்தால் கூட தண்ணி கூட குடிக்கக்கூடாது, பாரு, மரியாதையாக பேசினேன் பாட்டுன்னு கேள்வி கேட்டுனுக்கிறான், பேசினேக்கிறான். என்ன நானும் என்ன பண்ணுகிறேன், எனக்கு பிடிச்சிருக்குது உங்கள் கேள்வி பதில் சொல்கிறது, எனக்கு நீங்களாம் நல்லா இருந்தா எனக்கு பிடிச்சிருக்குது, எல்லாம் எல்லாம் அழகாக இருந்தால், எல்லாம் சிறப்பாக இருந்தால், எல்லாம் கொண்டாட்டமாக இருந்தால், எல்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தால் ஒரே ஜாலி தான். நமக்கு ஒரு மாதிரி என்னடா இது சிக்கலிக்க மாட்டினாச்சும் சிரிக்க வைக்கலாமான்னு பாருங்க. அப்போ கொண்டாடுவாங்களா மாட்டாங்களா? தப்பு இல்லையே, கொண்டாடணும் தான். ஒன்றும் இல்லாத வெத்தாக இருந்தாலும் கொண்டாடினா நல்லாயிருக்கும். கல்லையே கொண்டாடின நீ நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.